கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 27/5/2025 செவ்வாய்க்கிழமை. புதிய நாள், புதிய காலை வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான நாள். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த நாளை குறித்து நாம் தைரியப்படவோ அவநம்பிக்கை கொள்ளவோ ஆகாத நாள் என்று மனித கூற்றுகளின்படி சொல்லப்படுகிற நாளாக எண்ணுவதற்கு ஒன்றுமில்லை. கர்த்தரால் உண்டாக்கப்பட்டதான நாள் செவ்வாய்க்கிழமை ஆசீர்வதிக்கப்பட்ட நாள்தான். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 40ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதம் நமக்கு சொல்லுகிறது, நம்பிக்கை குறித்து நமக்கு சொல்லும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மேல், மனிதன் மேல், உறவுகள் மேல், நண்பர்கள் மேல், பணத்தின் மேல், பொருளின் மேல், இப்படி பல விதங்களிலே நம்பிக்கை குறித்து வேதம் நமக்கு பல காரியங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தையை சங்கீதக்காரனாகிய தாவீது பாடலாய் பாடும் பொழுது கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைக்கக்கூடிய மனுஷனை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவர்கள்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எரேமியா தீர்க்கதரிசி 17ஆம் அதிகாரத்தில் 7-8 வசனங்களில் அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அவர்களுடைய வாழ்க்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனிதனுடைய வாழ்க்கை குறித்து அவர் சொல்லும் பொழுது அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 34:8 கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நம் மனிதன் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேக ஏமாற்றங்களையும் சந்தித்த தாவீது சங்கீதம் 118:8-9 வசனங்களில் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதை நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதை நலம் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 84:12 சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
கர்த்தரை நம்பும் பொழுது நம்முடைய வசதி வாய்ப்புகள் அல்லாவிட்டால் எதுவும் ஆண்டவருக்கு முக்கியமில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஏழை, நான் பணக்காரன். வேதம் நமக்கு என்ன தெரியுமா சொல்லுகிறது? சங்கீதம் 9ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்துல, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நீங்கள் நெருக்கப்பட்டு உபத்திரவப்பட்டு ஏதாகிலும் சிக்கல், நெருக்கடி, மனுஷனால் வரக்கூடிய இப்படி பல விதங்களிலே நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தர் பேரில் வைக்கிற நம்பிக்கை நிமித்தமாக உங்களோட நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று எரேமியா தீர்க்கதரிசி 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை நம்புவோம். எதற்காக, எந்தெந்த காரியங்களுக்காக என்பதெல்லாம் உங்களை சார்ந்தது. எதை முன்னிட்டு எந்தெந்த காரியங்களுக்காய் கர்த்தரை நம்புகிறோமோ கர்த்தர் அந்த நம்பிக்கை நிமித்தமாக உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். நீதிமொழிகள் 33:18 23:18 சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. There is surely a future hope for you and your hope will not be cut off. ஆண்டவர் மேல் வைத்திருக்க நம்பிக்கை உங்களுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வீண் போகாது. நிச்சயமாகவே நல்ல முடிவை கர்த்தர் தருவாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உறவுகள், நண்பர்கள், பெற்றோர், பிள்ளைகள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி பலரை நம்பி ஐஸ்வர்யங்கள், நிலங்கள், பொருட்கள், நகைகள், பொன்னின் மேல் நம்பிக்கை, இப்படி பல விதங்களிலே பல காரியங்கள் மேல் நம்பிக்கை வைத்து ஏமாற்றப்பட்ட மனிதர்கள் பலர் இருக்கும் பொழுது கர்த்தர் இந்த நாளில் எங்களுக்கு சொல்லுகிறீர், கர்த்தரையே நம்பிக்கை வைக்கிற மனுஷன்தான் பாக்கியவான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இன்னும் உம்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையிலே ஆழமாய் பெருக முன்னேறி செல்ல கிருபை பாராட்டும். இந்த ஜெபத்தினோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிற பெரியவர்கள், பரிசுத்தவான்கள், ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தனித்தனியாய் ஆசீர்வதிக்க கெஞ்சுகிறோம். இன்றைக்கு ஆண்டு 27ஆம் தேதி இன்றைக்கு தங்களுடைய பிறந்த நாள் காண்கிற மிஸ்ஸஸ் சாலினி அவர்களையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சச்சின் அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நீடித்த தீர்க்காயுசையும் சுகத்தையும் பலனை கொடுத்து பொல்லாப்புகளுக்கு நீங்களாக்கி பாதுகாக்க தொடர்ந்து இந்த நாளையும் எங்களையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலே எங்களுடைய திருச்சபையின் மூலமாக சபை பாகுபாடு இல்லாமல் நடைபெறுகிற உபவாச ஜெபம் ஆண்டவரே புத்தூர் Trichy Mallika store மாடியிலே நடைபெறுகிற உபவாச ஜெபத்திலே கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் விசேஷ செய்தியாளராய் வர இருக்கிறதான பாஸ்டர் ஜான்சன் சசி அவர்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்தும்படியாகவும் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் இனிய நாளாய் காணப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen. Amen.
எனக்கொரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா.